iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோன் நாராயணதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்த ஐயா இருக்கார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த கிட்னி ஃபெயிலியருக்கு அருமையான மருந்து ஒன்று சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்
அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த நுரையீரலில் நீர் கோத்துக்கும், அவங்க ரொம்ப மூச்சு விடுறதுக்கே சிரமப்படுவாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு ஒரு அற்புதமான ரெமெடி ஒன்று சொல்கிறேன்னு சொன்னீங்க.
ரெமெடி ஒன்று சொல்லி, ஹோம் ரெமெடி.
நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மூலிகை. ஐயா, இது என்ன மூலிகை ஐயா?
இது வந்து யானை நெரிஞ்சல் இல்லையா?
யானை நெரிஞ்சல்.
ஆமாம்.
ஓகேங்க ஐயா.
இது வந்து கிரியாட்டின் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரெண்டு வரைக்கும் இருக்கிறவங்க இதை தினமும் தண்ணியில் அலசி குடிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா கிரியாட்டின் குறைஞ்சிரும்.
ம். ஓ சூப்பர்,
அந்த கிட்னி ஃபெயிலியர் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் சரியாயிடும்.
சரியாயிடும். ம் ம்
இது போக இது வந்து ஆண்மை குறைவுக்கு ரொம்ப அற்புதமான மூலிகை.
ம்
தினமும் தண்ணியில் போ ஊற போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து அந்த தண்ணியை குடித்தாங்கன்னா விந்து அளவுக்கு அதிகமாக ஊறும், விந்தோட கவுண்டிங் கூடும், விந்தோட அடர்த்தி கூடும்.
ம் ம் ம்
தண்ணியாக நீர்த்து போய் இல்லாமல் விந்து வந்து கட்டியாக இருக்கும்.
ம் ம்
இது சாப்பிடும்போது கிட்னியில் ஸ்டோன் இருந்தாலும் கரைஞ்சி வெளியே வந்துடும்.
ம்
இது போக பக்கத்தில் இருக்கிறது வந்து கிரியாட்டின் குறைக்கிற டானிக்.
ம் கிரியேட்டின் குறைக்கிற டானிக். இது எப்படியா சாப்பிடணும்?
இது வந்து தினமும் காலையில் ஐம்பது மில்லி தண்ணியில் ஒரு மூடி, சாதாரணமாக பச்சை தண்ணி போதும், இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணினாலும் பரவாயில்ல.
ம் ம்
காலை இரவு இரண்டு நேரம் சாப்பாடுக்கு முன்னால் ஒரு மூடி தண்ணியில் ஊற்றி குடிச்சிடணும்.
ம்
பக்கத்தில் இருக்கிற கிரியாட்டின் குறைக்கிற மாத்திரை காலை ஒன்று இரவு ஒன்று சாப்பாட்டிற்கு பின் சாப்பிடணும்.
ம் ம்
இந்த கிரியாட்டின் டானிக் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மூக்கரட்டை சாரணை வேரோடு எடுத்துகிட்டு வந்து பொடி பொடி துண்டாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிருவோம்.
ம் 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 ம்
சதுரகிரி அடிவாரத்தில் சக்தி சாரணைன்னு ஒரு சாரணை வேர் கிடைக்கும்.
ம் ம்
அது வந்து கொஞ்சம் இலை பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன குட்டியாக நீள் வகை நீள் வடிவில் இருக்கும், கொடி கொடியாக இருக்கும்.
நீள் வடிவில் இருக்கும். ம் அது கொடி கொடியாக இருக்கும். ம்
அந்த மூலிகையும் இதில் சேர்த்து போட்டு இளநீர் வந்து ஒரு முப்பது லிட்டரு இளநீர் எங்கே இருக்குது தாமிர பானையில் தான் போடுவோம். முப்பது லிட்டரு இளநீர் தண்ணியும், அந்த இளநீர் தண்ணி வந்து முப்பது லிட்டருக்கு ஒரு ஐம்பது அறுபது இளநீர் காய் வெட்ட வேண்டியிருக்கும். அதில் ஒரு பாதி காயை வெட்டி அந்த மட்டையும் சேர்த்து இதில் வெட்டி போட்டு தீநீராக வடிப்போம். அதில் ஒரு ஆறு வகையான மூலிகை உப்புக்களும் சேர்ப்போம். இந்த டானிக் எடுத்தது போக நாட்டு சுரக்காய் பிஞ்சு காயாக அரை கிலோ இருக்கிற மாதிரி காய் வாங்கி அது ஒரு முப்பது கிலோ வாங்கி அதை சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதுலேயும் தண்ணி எதுவுமே சேர்க்காம அது கூட ஒரு ஆறு வகையான மூலிகை உப்பு அதையும் போட்டு அதையும் தீநீராக வடிக்கிறோம்.
ம் ம்
இதுதான் இந்த ரெண்டு தீநீரும் கலந்தது தான் இது டானிக்கு.
ம்
இந்த டானிக் சாப்பிடும்போது கிரியாட்டின், யூரியா, யூரிக் ஆசிட் வேகமாக குறையும்.
ம் ம்
இந்த மாத்திரையும் சாப்பிடும்போது ஒரு ஆறு ஏழு கிரியாட்டின் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்தில் நார்மலுக்கு வந்துடும்.
ம் ஓ சூப்பர் சூப்பருங்க ஐயா, சூப்பர் ஐயா. இந்த நுரையீரலில் நீர் கோத்துக்குதில்ல, அவங்களுக்கு என்ன மாதிரியான வீட்டு வைத்தியம் செய்யலாம்?
ஆமாய்யா. கிரியாட்டின் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நுரையீரலில் நீர் கோர்த்து மூச்சு விட விட முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க.
சிரமமாக இருக்கும். ஆமாம்.
அவங்களுக்கு வந்து ஒரு நூறு கிராம் பெருங்காயம், நூறு கிராம் காணப்பயிறு, ஒரு ஐம்பது கிராம் கடுகு, இது மூணையும் பவுட்ரு பண்ணி நம்ம வீட்டில் இருக்க மாவு சலிக்கிற ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து கூழு மாதிரி காய்ச்சி முதுகு முழுவதும் பத்து மாதிரி போடணும்.
ம் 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 ம்
முன் விழா எலும்புலையும் பத்து மாதிரி போட்டாங்க அப்படின்னா நுரையீரலில் இருக்கிற நீரை பூராமே எடுக்கும்.
ம்
இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டாங்க அப்படின்னா நுரையீரலில் நீரே இருக்காது.
ம்
ஏன்னா கிட்னி ஃபெயிலியருக்கு ஏழு எட்டு கிரியாட்டின் போயிருச்சு அப்படின்னாலே நுரையீரலை கண்டிப்பாக நீர் கோர்க்கும்.
ம்
நீர் கோர்க்குதுன்னு ஆஸ்பத்திரிக்கு போனால் அடுத்த நிமிஷம் டயாலிசிஸ் பண்ணால் தான் அது சரியாகும் அப்படிம்பாங்க.
ம்
இவங்க ஹோம் ரெமடியாக இது செஞ்சே பண்ணிக்கலாம். அதுபோக கிட்னி வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகணும்னா ஒரு நூறு கிராம்லேருந்து இரநூறு கிராம் இஞ்சி அதை மிக்சியில் சக்கையாக அடித்து ஒரு துணியில் கட்டிக்கிட்டு அந்த சாறையும் கொஞ்சம் தண்ணியும் ஒரு அடுப்பில் கொதிக்க வச்சு அந்த சூடான தண்ணியை தொட்டு முதுகில் கீழ் பகுதியில் இடுப்பு பகுதியில் அந்த கிட்னி இருக்கிற ஏரியாவில் ஒத்தனம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கிட்னி வந்து கொஞ்சம் நல்லா வேகமாக ஆக்டிவேட் ஆகும்.
ம் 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 ம்
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒத்தனம், இல்லைன்னா பகலில் ஒத்தனம். இரவு வந்து சூப்பர் மார்க்கெட் எல்லா கடையிலையும் இப்போ கிடைக்கும் வெள்ளரி விதை தோல் உரிச்சது, அதை மிக்சியில் நல்லா மாவு மாதிரி வலுவலுன்னு அரைச்சி இரவு அந்த கிட்னி இருக்கிற இடத்துல பத்தா போட்டாங்க அப்படின்னா கிட்னி வந்து ஃபில்ட்ரேஷன் சரியாகும்.
ம் ம்
கிட்னியோட வீக்கம் இருந்தால் குறையும். வீக்கம் சுருங்கி இருந்துச்சு அப்படின்னா விரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் சுருங்கி இருக்கிற கிட்னி வேலை செய்யும்.
ம்
இந்த வெள்ளரி பருப்பு பத்து போடும்போது சுருங்கி இருக்கிற கிட்னி வேலை செய்யும்.
ம்
கிரியாட்டின் கூட இருந்துச்சுன்னா வேகமாக குறையும்.
ம் ம் சூப்பருங்க ஐயா.
யூரின் நல்லா ஃப்ரீயாக போகும்.
நேர்களே பார்த்தீங்கன்னாக்கா ஐயா சொன்னது அவர் ஐயாவை பார்த்துட்டு இருந்தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உன்னிப்பாக ரொம்ப புரிகிற எளிமையாக எளிமையாக புரிகிற விதமாக சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்கா, கவலைப்பட வேண்டாம். இதனால் நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுங்கள், மருந்து மாத்திரைகள் சாப்பிடுங்க, அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து ஐயா சொல்கிற இந்த மருந்துகளையும் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிட்னி ஃபெயிலியர் சரியாகுன்றார். கிரியேட்டின் யூரியா சரியாகி அந்த இஜிஎஃப்ஆர் லெவல் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகி உங்களுக்கு ஹீமோகுளோபின் நார்மலாகி உடம்புல கிட்னியால் ஏற்பட்ட, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஏற்பட்ட பாதிப்புகள் சரியாகும்னு சொல்கிறார். நிச்சயமாக ஐயா சொன்ன மாதிரி இந்த யானை நெரிஞ்சலெல்லாம் தொடர்ந்து குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை குறைபாட்டை மிக அற்புதமாக சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அதே மாதிரி இந்த யானை நெரிஞ்சலில் பார்த்தீங்கன்னாக்கா யூடிஐ இன்ஃபெக்ஷனை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம வரப்போகிற வீடியோவிலையும் பார்க்கலாம். கிட்னி ஃபெயிலியர் இருக்கா, கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கா, கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் தகவல் வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர்கள் கொடுக்குற இந்த மருந்துகளையும் ஐயா கொடுக்குற ஆலோசனையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.